பார்த்து தான் வரணும். நல்ல துணி வர போட்டு வந்துட்டேன். எங்கே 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 பாறையை போட. இது கரடி பண்ண வேலை தெரியுதா? அங்கங்கே ஓட்டை போட்டு போயிடும். கரடி வேறு இருக்கான்னு தெரியலையே. ஓகே, கரடி இருந்தால் அவ்வளோதான். பெரிய ஒரு ஓட்டையை போட்டு வச்சுருக்கேன். தேன் எடுக்க அவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு தேன் எடுத்து வரத்துக்குள்ளாரையும் கஷ்டம்தான். அங்கே பாருங்கள், கரடி போட்டு விட்ருக்கு ஓட்டை. எங்கே கரடி கூட இது கரடி இருக்கான்னு தெரியல, தோண்டி வச்சிருக்கு. ஒரு வேளை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சும். கரடிக்கிட்ட தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பா சறுக்கி விட்டுருச்சு. தெரியுதுங்களா? கரடி ஒரு குகை. கரடி இல்லை, ஆனால் கரடி இருந்தால் நம்ம இங்கே வந்திருப்போமா? எங்கேயோ எங்கேயோ பார்த்த ஞாபகம். ஓ, வந்துட்டோம் நினைக்கிறேன். அந்த பக்கத்து இருக்கு. எப்படி போகிறது? அப்படி போகலாம், அந்த வழியே போகலாம். ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான இடம். கொஞ்சம் மழை நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, நல்ல விஷயம். Hi everyone, I am MR Murali. நம்ம இன்றைக்கி என்னென்ன ஒரு காட்டுக்குள்ளே இருக்கோங்க. இந்த காட்டுக்குள்ளே என்னென்னா தேன் எடுக்க வந்திருக்கோம். ஸோ இது ஒரு பாறையில் கட்டியிருக்கு இந்த தேன். நான் கிட்டத்தட்ட 2 நாளைக்கு முன்னாடி இந்த தேனை பார்த்துருக்கேன். நான் இப்போ அது யாராவது எடுத்திருக்காங்களா இல்லை அங்கே இருக்கான்னு தான் பார்க்க போகிறோம். தேன் அப்படி இருந்துச்சுன்னா நைட்டு வந்து எடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ நான் மட்டும் இல்லை, நிறைய கூட்டத்தோடு தான் வந்து எடுக்கணும். ஏன்னா நைட்டு வந்துட்டு இங்கே ரொம்ப காடு இருளானனால இங்கே ஏகப்பட்ட மிருகங்களால் வரும். ஸோ பைசன், சென்னாய் மற்றும் கரடியெல்லாம் இங்கே நிறைய காணப்படும் இந்த இடுகோர இதில். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு இந்த தேன் வந்துட்டு நைட் டைமில் தான் எடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடுகோரைன்றது Nilgiri மாவட்டத்தில் இருக்குது, தெரியாதவங்களுக்காக. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப குட்டியாக ஒரு ஊர் இருக்கும். தெரியாதா? தெரியும். பாருங்கள், அங்கே ஒரு குட்டியாக ஒரு ஊர் இருக்கிறது தான் இடுகோரை. ஸோ நம்ம இந்த வழியாக தான் போகிறோம். இங்கே வந்துட்டு நைட் டைம்லேயும் நடந்து போவாங்க. இங்கே டைமுக்கு தான் பஸ் இருக்கும். அதில் பஸ் ரூட்டு தனி. இது நடந்து போகிறவங்களுக்கான ஒரு வழி. இது இந்த ஊருக்கான வழி, நடந்து போகிறதுக்கான வழியான இந்த வழி தெரியுதுங்களா? அந்த நடுவில் ஒரு கோவில் மட்டும் தெரியும் குட்டியாக. ஸோ அந்த தான் இடுகோரை. இந்த காட்டுக்கு உள்ளார வந்துட்டு நிறைய தேன்கள் வந்து கூடு கட்டிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து தேன் இருக்கான்னு தான் பார்க்க போகிறோம். நைட்டில் வந்து தேன் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு இங்கே வந்து நம்ம Nilgiriயிலோட மலைத்தேன் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த மலைத்தேன் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் தான் கிடைக்கும். இந்த காடுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, அதாவது பழங்குடியின மக்களுக்கு அதிகமான தேன்கள் கிடைக்கும். நான் வந்துட்டு 2-3 நாளுக்கு முன்னாடி ஒரு கூடை பார்த்தேன். அந்த கூடை இப்போ இருக்கான்னு தெரியலை. அதுக்காக தான் நான் இப்போ இந்த வழியாக போய்கிட்டுருக்கேன். கூடு கிடச்சா நல்லது. ஸோ வாங்க போகலாம். ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் தோட்டங்களில் வந்துட்டு எல்லாரும் எடுத்து முடிச்சிருக்காங்க. இப்போ நிறைய பேர் இந்த தோட்டங்களெல்லாம் கை விட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் காடாக மாறிடுச்சு. நிறைய பேர் இப்போ தோட்டங்களே வைக்கிறதில்ல. ஏன்னா எங்கேருந்து வந்தேன்னா அதான் மேலேருந்து வரேன். மேலே அந்த பில்டிங் தெரியுது பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேருந்து நான் வரேன். இப்போ இந்த வழியாக போய் பார்க்கலாம் இருக்கான்ட்டு. இங்கே என்ன அடிக்கடிக்கு எருமைகள் வரும். அப்புறம் வந்துட்டு கரடிகளும் நிறைய டைம் இங்கே வரும். இப்போ பழங்கள் இல்லாதனால இப்போ அதிகமாக காணப்படுறதில்ல. ஆனால் எருமைகள் அடிக்கடிக்கு இந்த இடத்துல இருக்கும். அது ஒரு 6 மணி ஆச்சுன்னா சொல்லவே வேண்டாம், ஏகப்பட்ட எருமைகள் இருக்கும். அதனால் அப்பப்போ பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா திடீர்னு முன்னாடி வந்து நின்றுருக்கும். எருமைகள் வந்து மக்களோட பழகிருச்சு, ஒன்றும் பண்ணாது. ஆனால் சில எருமைகள் இன்னும் ஆக்ரோஷத்தோடு இருக்கே, அதை என்ன பண்ண முடியும்? பார்த்திங்கன்னா இதெல்லாம் நெகாப்பழ மரம் தெரியுதா? மேலே பாருங்கள், இதெல்லாம் நெகாப்பழ மரம், எல்லாமே நெகாப்பழ மரம்.
இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்கும். இதில் நைட்டில் வந்தால் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நைட்டிலலாம் தனியாக வர முடியாது. தேன் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு தான் வரணும். நம்ம அந்த தூரம் வரைக்கும் போகிறதில்ல. ஏன்னா இடுகோரன்றது ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம பாதியிலேயே கட்டாகி உள்ளார போக போகிறோம். தேன் இருக்கிற இடத்த பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் இங்கே வந்து ஒரு நாளைக்கு இந்த வழியில் வரும்போது இந்த கூட்டை பார்த்தேன். பெரிய தேனி தான். ஸோ எடுத்து பார்ப்போம். எப்படி நைட்டு பார்த்தா தான் தெரியும் கூட்டில் இருக்கான்னு. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஏகப்பட்ட கலர் குருவி இருக்குது பாருங்க. செம அழகாக இருக்குது. ஒவ்வொரு குருவி ஒவ்வொரு கலரில் இருக்குது. இதெல்லாம் இங்கே பார்த்ததே இல்லை. ரொம்ப அபூர்வமாக பார்த்துட்டு இருக்கேன். இங்கெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் தனியாக எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இலை வேறு நல்லா வளர்ந்துருக்கு, தெரியுதுங்களா? இதெல்லாம் இது மழையில் விழுந்தது. சரியான மழை. அந்த மழையில் இடிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. இது இப்படியே தான் கிடக்கும். இது ரெடி பண்ண மாட்டாங்க. நம்ம இந்த காட்டுக்குள்ளே தான் போகிறோம். தெரியுது பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே தான் போகிறோம். ரொம்ப அடர்த்தியான காடு இது. என்ன அட்டை இருக்கும் இப்போ, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த அட்டை வந்து கடிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடிச்சிச்சுன்னா சொரிய ஆரம்பிக்கும். இந்த சொரிச்சல் புண்ணாக ஆரம்பிச்சிடும். அதனால் அட்டை கடிச்சா தயவு செஞ்சு சொரியாதீங்க.
போய் பார்ப்போம். அன்றைக்கு நாள் அப்படி ஏதோ ஒரு நாள் இந்த தோட்டத்துக்கு வரும்போது இங்கே ஒரு குழி இருக்கும் பாருங்கள், தண்ணி போகிற இடம். ரொம்பவும் குழியான பகுதி. இங்கே ஒரு எறும்பு படுத்திருந்துருக்கு. எனக்கு தெரியல, தெரியாமல் அந்த எருமையை தெரியாமல் விட்டு அடிச்சுட்டு ஓடினதான் இது. இந்த குழி இப்போ காட்டுற பாருங்க. முன்னாடி பின்னாடி பார்த்துக்கணும். இந்த குழி தான். இந்த குழியை வர பார்க்காம பார்த்தா இங்கே எறும்பு படுத்துக்கிட்டு இருக்கு. அது ஒன்றும் பண்ணல, நம்மளும் ஒன்றும் பண்ணல. நான் போனாலும் எந்திரிச்சிருச்சு, அவ்வளோதான். மழை வர பெய்கிற மாதிரி இருக்கு. இப்போ இந்த வழி நடக்கணும். இப்போ இதுக்கு மேலே அட்டைக்காடு கொஞ்சம் ஃபேண்டெல்லாம் கொஞ்சம் சுருக்கி வச்சுக்கலாம். ஏன்னா நான் ஷூ போட்டு வரல, ஏன்னா ஷூக்குள்ளே ஏறிடும். ஆனால் கொஞ்சம் சுருக்கிட்டு போகலாம். இந்த வழியாக தான் போய் பார்ப்போம். அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், பறந்துக்கிட்டு இருந்துச்சு. கூட ஒழுங்காக பார்க்க முடியல. சரி பார்த்துடலான்ட்டு இன்னைக்கு டைம் இருந்துச்சு, வந்தேன். இங்கே ஒரு அழகான ஒரு காளான் வந்திருக்கு பாருங்க. இப்போது இங்கே ஏகப்பட்ட பாறை இருக்குது, அதில் எந்த பாறைன்னு தெரியல. எனக்கு பார்த்து ரொம்ப நாளாச்சு, எந்த பாறையில் வச்சுருக்கேன்னு தெரியலையே. கொஞ்சம் பார்த்து சறுக்கி விட்ரும். எங்கே இருக்குது? சரி போவோம். இங்கே இருந்தால் என்ன, பாதி தூரம் வந்தாச்சு.
இந்த காட்டுக்குள்ளே சவாரி செய்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். ஏன்னா அதுக்குள்ளே பாருங்கள், காலில் கிழிச்சிருச்சு. நம்ம எப்படியும் இப்போ இதில் வேலை செய்கிறவங்கள நினச்சி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் இங்கே வேலை செய்யும்போது அவங்க ரத்தத்தை கொடுத்து தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா ஐயோ துணி மாதிரி நாறி போச்சு. ஏன்னா இங்கே இலை எடுக்கும்போது ஃபுல் ரத்தத்தையும் அவங்களும் உறிஞ்சிரும் இலை. அந்த மாதிரி ஒரு டைப் இந்த இலை, டீ இலை. இப்போ வந்து மிஷின் வந்துருச்சு, ப்ளட்டு வந்து ரொம்ப கம்மியாயிரும். இந்த இலை இப்படி எடுக்கும்போது நம்ம கை வந்துட்டு அப்படியே இந்த ப்ளட்டெல்லாம் கம்மியாகி அப்படியே ஒட்ட ஆரம்பிக்கும். கையெல்லாம் கருப்பாயிரும், காலெல்லாம் வெடிப்பாயிரும். ஏகப்பட்ட இலை எடுக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. நம்ம ஒரு கப் டீ குடிக்கணுன்னா பின்னாடி எவ்வளோ கஷ்டங்களும் தாண்டி ஒரு கப் டீ குடிக்கிறோன்னு நமக்கு தெரியறதில்ல. ஸோ ஒவ்வொருத்தரோட வேலையும் ஒவ்வொருத்தரோட கஷ்டமும் அது தாங்க முடியாத வேதனைகளாக இருக்கும். ஸோ போகலாம். நான் எங்கே பார்த்தேன்னு தான் தெரியல, அதுதான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கேயோ பார்த்தேன், ஆனால் எங்கே? ஸோ வாங்க போகலாம், போய் பார்ப்போம். எனக்கு கீழே தான் போய் பார்க்கணும் போல். ஸோ இந்த வழி போகலாம். இதெல்லாம் பார்த்து தான் வரணும். நல்ல துணி வர போட்டு வந்துட்டேன். எங்கே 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 பாறையை போட. இது கரடி பண்ண வேலை, கரடி பண்ண வேலை தெரியுதா? அங்கங்கே ஓட்டை போட்டு போயிடும். கரடி வேறு இருக்கான்னு தெரியலையே. ஓகே, கரடி இருந்தால் அவ்வளோதான். பெரிய ஒரு ஓட்டையை போட்டு வச்சுருக்கேன். தேன் எடுக்க அவ்வளோ கஷ்டப்படும். ஒவ்வொரு தேன் எடுத்து வரத்துக்குள்ளாரையும் கஷ்டம்தான். அங்கே பாருங்கள், கரடி போட்டு விட்ருக்கு ஓட்டை. எங்கே கரடி கூட இது கரடி இருக்குன்னு தெரியல, தோண்டி வச்சிருக்கு. ஒருவேளை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சோம். கரடிக்கிட்ட தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பா சறுக்கி விட்டுருச்சு. தெரியுதுங்களா கரடி ஒரு குகை. கரடி இல்லை, ஆனால் கரடி இருந்தால் நம்ம இங்கே வந்திருப்போமா? எங்கேயோ எங்கேயோ பார்த்த ஞாபகம். ஓ, வந்துட்டோம் நினைக்கிறேன். அந்த பக்கத்து இருக்கு. எப்படி போகிறது? அப்படி போகலாம், அந்த வழியே போகலாம். ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான இடம். கொஞ்சம் மழை நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, நல்ல விஷயம். எங்கடா தேனை கூட காணோம். ஒருவேளை தேனை கூட காலி பண்ணிட்டு போயிருச்சோ, இல்லை எடுத்துட்டாங்களா, இல்லை நம்ம கண்ணுக்கு தேன் இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியலையே. இந்த வழியில போகணும். ஓ, அங்கே இருக்கு. டப்பாவி தேனை காலி பண்ணிட்டு போயிருக்க. பெரிய கூடாதான் கட்டியிருக்கு. என்ன பிரச்சனை? தேன் இல்லையே. பக்கத்தில் போய் பார்ப்போம். அப்படி அந்த பாறையில் தான் போய் பார்க்க முடியும். தேன் எடுக்க வந்து தேன் இல்லாமல் போனால் தான் கதை. சொக்கி விட்டுரும். தெரியுதுங்களா தேன் எங்கே கட்டியிருக்குன்ட்டு?
இந்த மாதிரி பல டைப்பு தேன் எடுக்க வந்து ஏமாந்து தான் போகணும். கரெக்டாக கிடைக்காது தேன். இப்போ நம்ம இந்த பாறையில் உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள், நான் மட்டும்தான் இருக்கேன். சுற்றி முற்றி யாரும் இல்லை. வந்துருச்சு, அட்டை வந்துட்டான், அட்டை வந்துட்டான். இங்கே பாருங்க, சரக்குன்னு ஏறிட்டுருக்கு. இங்கே ஏறுது பாருங்க, அசால்ட்டாக கிடைக்கும். இது குட்டி அட்டை தெரியுதா? இதுக்கு நம்மளுக்கு ஆகாது. கடிச்ச கரிச்சிக்கிட்டே இருக்கும். வேறு அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ அந்த தேனை எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். கூடாச்சும் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஒரு கரடி ஏதாவது பண்ணியிருக்குமோ? பெரிய கூடு, ஆனால் பெரிய கூடு நமக்கு வாய்க்காமல் போச்சு. எல்லாம் காஞ்சி போச்சு. ஸோ நமக்கு கிடைக்கல தேன். இனி ஒரு நாள் பார்க்கலாம்.